வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஜம்மு காஷ்மீர் பேங்க். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கு ஆனுவல் அப்டேட்டும் சரி, என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 153ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 101.80ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக்ல இப்போ ப்ரெசென்ட்லையும் சரி, ஃபியூச்சர் ஒன் இயர் ஃபார்வர்ட்லேயும் இருக்கக்கூடிய பிஇலையும் சரி அண்டர் வேல்யூன்னு தான் காட்டிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல adequate level of liquidity position maintain பண்றாங்க. Average rate of capital employed எடுக்கிறாங்க. Moderately high rate of equity, return on equity எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.49ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்புண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் 9.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டில் 16.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவலைஸ்டு ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 17.5% போன வருஷத்தை காட்டிலும் கூட எடுத்திருக்கு. அதே மாதிரி ரெவன்யூவும் இயர் ஆன் இயர் 13.6% கூட எடுத்திருக்கிறாங்க. இப்போ இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது 18.9%, சாரி 18.9 ரூபா இருக்கிறாங்க. இது போன தடவை காட்டிலும் 2 ரூபா 81 பைசா கூடி இருக்கு. இப்போ இந்த 2022லேருந்து எடுத்துக்கோமே, 2022ல வந்து பார்த்தோம்னா ஒரு 0.6 தான் வந்து 0.6 தான் வந்து இபிஎஸ் கூடி இருக்கு 2021 கம்பேர் பண்ணும்போது. ஆனால் 2023ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 10.7ன்னு சொல்லிட்டு மோர் தென் 100% கூடி இருக்கிறான். அதுக்கடுத்து 2024க்கு வந்து 16.1ன்னு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து நம்ம 6ன்னு வச்சா கூட நமக்கு வந்து பார்த்தோம்னா 60% கூடி இருக்கிறான். ஆனா இப்ப என்ன பண்ணி வச்சிருக்கிறான்னாக்க 2.8 தான் கூடியிருக்கிறான். 3ன்னு வச்சோம்னாக்க நமக்கு வந்து பார்த்தோம்னாக்க ரொம்ப கம்மியா தான் இது வந்திருக்கு. க்ரோத் ஆஸ்பெக்ட்ல இது கொஞ்சம் டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்குங்கிறத நம்ம நோட்டிஃபை பண்ணணும். ஏன்னா அது அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல ஸ்டாக்னேட் ஆகும், இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகும். இதை வந்து நம்ம இந்த மாதிரியான சூழலையும் நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit 8.1% குறைஞ்சு போச்சு இயர் ஆன் இயர். அதே மாதிரி ரெவென்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 15.3% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 200 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 60 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
50 கோடின்னு வச்சுக்கலாம். 50 கோடி நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.5 கோடி 5.3ன்னு இருக்கு. இபிஎஸோட டிடிஎம் 18.9ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 0.5 கம்மியாயிருச்சு. இப்போ இந்த இடத்துல டிக்ரீஸ் ட்ரெண்ட் வந்துருது. இவன் ஜிக்ஸாக்கா போறான். ஜிக்ஸாக்கா போய்கிட்டே இருக்கிறதுனால இது வந்து ஒரு பேட்டர்னா இல்லையாங்கிறத நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஜிக்ஸாக்கா இருக்குங்கிறத மாத்திரம் பார்க்குறோம். ஜூன் மாசத்துக்கு மாத்திரம் அவன் எப்போதுமே கம்மியா எடுக்கிறான். மார்ச் மாசத்தை காட்டிலும் 2022 எக்ஸ்க்ளூட் பண்ணோம்னா 23ல கம்மியா எடுத்திருக்கிறான், 24ல கம்மியா எடுத்திருக்கிறான், 25ல என்ன பண்ண போறான்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.11% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.57% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது book value 129, fair price 234, current price 101. Fair price current ப்ரைஸோட ratio 0.43, நல்ல அட்வான்டேஜில் தான் இருக்கு. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி நமக்கு அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால நல்ல அட்வான்டேஜில் இருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்ப்போம். 18.90ங்கிறது கரண்ட் இபிஎஸ் டிடிஎம். அதை ஆவரேஜ் பண்ணும்போது 4.73 வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான average EPS, average estimated EPS. இப்போ மேலே எடுத்துட்டு போறதுக்கான காரணங்கள் என்னென்னலாம் இங்கே வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஒன்று, ஃபர்ஸ்ட் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி என்னன்னாக்க நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற இபிஎஸ் வந்து 3.8. இப்போ நமக்கு வந்து 4.73 ஆவரேஜே இருக்கு. அதை காட்டிலும் கூட எடுக்கிறாங்க. அது 24% கூட இருக்கு. ஸோ இப்போ இது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ரெண்டாவது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ரீசன், ஆப்பர்ச்சுனிட்டி ரீசன் நம்ம பார்த்தோம்னா Q3 காட்டிலும் Q4 10% கூட இன்க்ரீஸ்ல தான் இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துலையும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ எய்தர் 10%ஓ 24%ஓ இவன் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு கிட்டத்தட்ட நமக்கு Q4 காட்டிலும் நமக்கு ஆவரேஜ் பார்த்தோம்னா ஒரு 10% கம்மியாக இருக்கிறதுனால ஒரு 10% அவன் வந்து கரெக்ஷனுக்குள்ள வந்துட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியது. ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா கொடுத்துட்டா அப்படின்னு சொன்னா, Q4 ஒட்டி நல்லா கொடுத்துட்டா அப்படின்னு சொன்னா இது மேலே வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இல்லை அப்படின்னு சொன்னா கீழே எவ்வளோ தூரத்துக்கு அவங்க வந்து பெர்ஃபார்மன்சஸ் கம்மியாக இருக்கும், அதுக்கு ஏற்ற அளவுக்கு கீழே கரெக்ஷன் வருங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட டிடிஎம் அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு ப்ரொஜெக்ட் பண்றதை பேஸ் பண்ணி இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தா அப்படின்னு சொன்னோம்னாக்க 332ல இருந்து 468க்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இவன் இப்ப இருக்கிறது பெரிஷ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். பெரிஷ் ட்ரெண்ட்ல நமக்கு ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் பிரைஸ் வந்து பார்த்தோம், பிரைஸ் ரேஞ்ச் பார்த்தோம்னா 42 இல்லை 43ல இருந்து 135, 135 உடைக்கும் போது 156 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட். அதை உடைச்சு போறான்னாக்க 160ல இருந்து 180க்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இது வந்து நமக்கு 3 வேல்யூ இந்த சைடே நமக்கு கிடைக்குது.
நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் இங்கே வந்து S4லேருந்து S1 வரைக்கும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். S4 51லேருந்து 53, S3 105லேருந்து 108, S3 S2ஓட mid point 142லேருந்து 146, S2 187லேருந்து 191, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 240லேருந்து 246, S1 304லேருந்து 309. இப்போ இவனுடைய பிஹேவியர் என்னவா இருக்கு? கீழே இருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா S4ஐ கட் பண்ணிட்டு மேலே அவன் S3ஐ உடைச்சு S2 S3 S2ஓட மிட் பாயிண்டோடைய ரிவர்ஸ் ஆயிருக்கிறான். அப்ப இதே பிஹேவியரே இப்போ ஃபாலோ பண்ணுவா அப்படின்னு சொன்னோம்னாக்க நமக்கு வந்து ஆனுவலைஸ்டா பார்க்கும்போது இந்த மிட் பாயிண்டான 240லேருந்து 246க்கான வாய்ப்புகள் இருக்கு. S2வை உடைச்சு S2 S1 உடைய மிட் பாயிண்ட்டுக்கு ஆனுவலைஸ்டா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இந்த குவார்டர்ல நமக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட 24%னு வச்சுக்கோமே. 100 ரூபானா ஒரு 120 124. முதல்ல இந்த S3ஐ உடைக்கணும். S3ஐ உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க அதுல இருந்து நம்ம வந்து ஒரு 20% நம்ம வந்து மேலே போயிட்டு அங்கேருந்து ஒரு 10% கீழே கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அப்படி வந்துச்சுன்னா இங்கனுக்குள்ளே சுத்திட்டு இருக்க வேண்டியதான். இப்போ நார்மலாக இப்போ இவன் வந்து 100 ரூபான்னு வச்சுக்கோமே, இப்போ 20% 24% 124ன்னு கனெக்ட் பண்ணலாம் அப்ராக்சிமேட். அது இது வந்து வாய் வழியாக நம்ம போடுறோம். 124 அப்படின்னு போட்டோம்னா எங்கே வருதுன்னு பார்ப்போம். 124, இந்த 124 வந்து இவன் வந்து இந்த S3 ஆன 105லேருந்து 108ங்கிறத பிரேக் பண்ணான்னா 124க்கான வாய்ப்பு இருக்கும். இல்லை இவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் போனான்னா இந்த 124ஓடைய ஷண்டிங் அடிச்சுட்டு இது வந்து கன்சாலிடேட் ஆகிட்டு அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே போகிறது, இல்லாட்டி கீழே கரெக்ஷன் எடுக்கிறது, அது ஒரு பாசிபிலிட்டி. இப்போ வந்து இந்த S3 ஆன 105 108 உடச்சிட்டு 124 வரைக்கும் போயிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே கன்சாலிடேட் ஆகிட்டு மூவ்மெண்ட் கொடுத்துட்டு தென் சப்சிக்வெண்ட்டாக அடுத்த குவார்ட்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்தான்னா மேலே தூக்கிட்டு போக வேண்டியது, இல்லைன்னா பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னா கீழே கரெக்ஷன் எடுக்க வேண்டியது, இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ 105 108 124 இந்த ரேஞ்சுக்கு அப்புறம் 124 உடைச்சான்னா அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.